நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தமிழ்நாட்டில் இருந்து கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்கின்றேன். கவிதை ஆசை. உன் கைகோர்த்து கடல் அலையில் கால் நனைக்க ஆசை. உன் பின் அமர்ந்து ஒரு நாள் முழுவதும் ஊரை சுற்றி வர ஆசை. உன் கையால் மல்லிகை மலர் தலையில் சூட்டிக்கொள்ள ஆசை. காலமெல்லாம் உன்னோட கதை பேச ஆசை அன்பே. என் சின்ன சின்ன ஆசை நிறைவேற்றுவாயா? உன் கை கோர்த்து கடல் அலையில் கால் நனைக்க ஆசை. உன் பின் அமர்ந்து ஒரு நாள் முழுவதும் ஊரை சுற்றி வர ஆசை. உன் கையால் மல்லிகை மலர் தலையில் சூட்டிக்கொள்ள ஆசை. காலமெல்லாம் உன்னோடு கதை பேச ஆசை அன்பே. என் சின்ன சின்ன ஆசை நிறை வேறுமா நிறைவேற்றுவாயா? மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவியூடாக. அன்பு உள்ளங்களே, இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி அன்பு கவிஞர், நன்றி அன்பு உள்ளங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.